Hello guys, welcome back to my channel. So இது என் சேனல்னால அன்ஷா வந்து வாயை திறக்கக்கூடாது. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் சொல்லு?
நீ தான் வாய் திறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ண போறேன்னு என்கிட்ட கேட்டான்.
இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்கேன் எடுக்க போகிறோம். ஆஃப்டர் வந்து நம்ம வந்து ப்ரெக்னன்சி டெஸ்ட் எடுத்தது ஸ்கேன் பண்ணோன்னா தானே நம்ம வந்து நம்ப முடியும். ஏன்னா இப்போ வரைக்கும் எனக்கு வந்து ஒரு நம்பிக்கையே இல்லாத மாதிரி இருக்குது.
எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் எடுக்க போகிறோம். போலாமா?
கிளம்பலாம்.
கிளம்பலாம்.
One hour later.
Hospital வந்துட்டோம் காய்ஸ். எனக்கே ஒரே நர்வஸாக இருக்குது. என் மூக்கெல்லாம் பார்த்தீங்களா எப்படி சகப்பு கலரில் இருக்குன்னு. இங்கே இங்கெல்லாம் எனக்கு அலர்ஜியாக இருக்குது. போயிட்டு நம்ம ஸ்கேன் எடுக்கும்போது தான் எனக்கு இப்போவே ஈரக்குலையெல்லாம் நடுங்குது. உனக்கு நடுங்கலையா?
நடுங்கலையாவா? எனக்கு எதுக்குடி நடுங்குது? ஆயிரம் நீ கன்ஃபார்ம் தானடி, நீ தான் கன்ஃபார்மா இல்லையான்னு சொல்லி டவுட்ல இருக்க.
எப்படியோ ஒரு வழியாக உள்ளே போயிட்டா. உள்ளே போய் தூங்கிட்டு இருக்கான். பார்த்துட்டு கூப்பிடுவாங்க.
ஸோ நம்ம ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ நம்ம வந்து ஹாஸ்பிட்டல்லையே நம்ம வந்து கொஞ்சம் கிளிப்ஸ் எடுத்துருக்கலாம். பட் என்னென்னா ஹாஸ்பிட்டலில் வந்து வீடியோ எடுக்கக்கூடாது. அண்ட் வந்துட்டு அதுவும் இல்லாமல் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஹாஸ்பிட்டல்லே எனக்கு ஒரு மாதிரி தலை சுத்தல் மாதிரி ஆயிடுச்சு. நம்ம காலையில் வந்துட்டு ஒன்றுமே சாப்பிடாம தான் போனதா, சரி நம்ம ஃபஸ்ட் போய் டெஸ்ட் பண்ணிக்கலாம், ஃபுல்லாக தண்ணி மட்டும் குடிச்சிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாம போனோம். பார்த்தா அங்கே போனது எனக்கு ஒரு மாதிரி சாப்பிடாம ஒரு மாதிரி ஆகி அதுக்கப்புறமா வந்துட்டு டக்குன்னு டாக்டரை பார்த்துட்டு வந்துட்டோம். அங்கேயே வீடியோஸ் எடுக்கலாம்னு நினச்சோம். பட் எனக்கு ரொம்ப முடியாதனால எடுக்க முடியல. அதுக்கப்புறமா நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ ஸ்கேன் ரிப்போர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நமக்கு பேபி கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதில் வந்துட்டு அந்த சாக் இருக்கு இல்லையா, அது வந்து தெரிஞ்சிருச்சு அப்படி சொல்லி சொல்லிட்டாங்க. ஹார்ட் பீட் வந்து பார்க்கறக்கு இன்னும் வந்துட்டு நம்ம வந்து ஒரு டென் டேஸ் கழிச்சு வர சொல்லியிருக்காங்க. என்னை வந்து எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொன்னனால அன்சா வந்து இங்கே கண்டி பாத்ரூம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏய் போடி.
என்னை வந்து குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யக்கூடாதுன்னு சொன்னாலும் அன்சா தான்.
இது என்னடி மனுஷங்களை விட கேவலமா போகுதுங்க இதுங்க. ஆ சும்மாவே வேலை வாங்குவேன். இனி ஒரு வேலையை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா, இனி அவ்வளவுதான்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அன்சா வந்து பாத்திரம் வேற கழுவ போகணும்.
அப்படியெல்லாம் நீ கனவுல கூட கண்டுறாத. வெயில்ல போயிட்டு இருந்தா நான் சுத்தம் இல்லை, நான் படுத்து தூங்க போறேன்.
எனக்கு வந்து அந்த எனக்கு அந்த அது என்ன சாக் அது பார்த்தது எனக்கு சரியான ஒரு ஹாப்பினஸ் கைஸ். நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஏன்னா டபுள் கோடு வச்சு நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியாது, அதனால் நம்ம வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கலாம்னு இவ்வளோ நாள் எனக்கு அவ்வளோ ஆர்வம், எப்படா போவோம் எப்படா போவோம். அங்கே போனது உனக்கு தான் சந்தோஷம் அதிகமா?
ஏன் உன்னோட எனக்கு தான் சந்தோஷம் அதிகம். ஆமா இல்லையா?
ஓ ஆமாம். அப்புறம் வந்துட்டு போய் அதை பார்த்தோன்னா தான் நமக்கு வந்து மனசே இதாயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் மறுபடியும் டென் டேஸ் கழிச்சு ஹார்ட் பீட் வேற வர சொல்லியிருக்காங்க. அது நமக்கு இன்னும் பட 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 படன்னு இருக்கு.
நீ என்ன உள்ள கூப்பிடவே
ஏய் இல்லடா, நான் கூப்பிடல, டாக்டர் தான் வந்துட்டு உன்னை வந்து கூப்பிட சொன்னாங்க.
டாக்டர் கூப்பிட சொல்லலை, நான் தான் அந்த வெளியில இருந்த அந்த அக்காட்ட நான் உள்ள போய் பார்க்கலாமா கேளுங்க சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அந்த அக்கா உள்ள வந்து கேட்டாங்க, அவங்க ஹஸ்பண்ட் பார்க்கலாமா கேட்குறாங்கன்னா கூப்பிட்றேன் சொல்லுங்க. நாங்கள் டாக்டர் எல்லாம் என்னை கூப்பிடல, நான் தான் உள்ள கேட்கலாமா கூப்பிட்டேன்.
இல்ல, ஆனா வந்து டாக்டர் வந்துட்டு அவங்க ஹஸ்பண்டை கூப்பிடுங்க அப்படி சொன்னாங்க.
அதுக்கு முன்னாடி யார் சொன்னா, நான் தான் உள்ள வந்து பார்க்கலாமா கேளுங்க சொல்லி நான் பர்மிஷன் கேட்டனால தான் உள்ள வந்து டாக்டர்கிட்ட அவங்க ஹஸ்பண்ட் பார்க்கலாமா அப்படி கேட்குறாங்கன்னா சரி நான் கூப்பிட்றேன் அப்போ வர சொல்லுங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க ஹஸ்பண்ட் வர சொல்லுங்கன்னு சொன்னாங்க. இந்த டாக்டரால கூப்பிடல, நானாக தான் கேட்டு வந்தேன் உடனே.
சரி, ஓஹோ, வாடா வாடா. இதே இங்கே இருங்க நம்ம லக்கி. லக்கியை பார்த்தால ரொம்ப நாள் ஆச்சு. டே லக்கி, ஹை சல்லே. லக்கிக்கு வந்து ஒரு தங்கச்சியோ தம்பியோ வர போறான். ஜோயா சீச்சு செல்லக்குட்டி மூணும் அதுங்க பாட்டுக்கு அதுங்க இருக்குது. இப்போதான் எவ்வளவோ ஒரு இது, அது என்ன சொல்றது, மறந்துட்டேன். அவங்களுக்கு சாக் காமிச்சு தரேன். இங்கே இருக்கு இல்லையா, இதுதான் நம்மளோட குட்டி பாப்பாவாமா. இங்கே தான் இருக்கு. ரொம்பவுமே சின்ன சைஸில் இருக்கும்னு சொன்னாங்க. தம்மா தூண்டு தான் இருக்கும். பட் இப்போ வரைக்குமே வந்துட்டு எனக்கு எந்த சிம்டம்ஸுமே கிடையாது. எப்போ போல நார்மலாக தான் இருக்கேன். டயர்ட்னஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நானும் வாந்தி வரும் வாந்தி வரும்னு நினச்சா அதெல்லாம் வெறும் சினிமாவில் தான் வரும் போல். அதனால வந்துட்டு வாமிட்லாம் வரல. எந்தோ ஏதோ சாப்பிட்ற டேப்லெட்டோ இல்லை க்ரீமோ ஒத்துக்காமல் எனக்கு இங்கெல்லாம் வந்துட்டு அலர்ஜி ஆகிருக்கு. அது இன்னுமே எனக்கு சரியாக மாட்டேங்குது. அதுக்கப்புறம் அன்ஷா வந்து இது பார்த்தது, அன்ஷா அன்ஷாவோட கவனிப்பாக்கணும். எனக்கு இளநீ வாங்கி கொடுக்கறது என்ன, என்னை பார்த்துக்கிறது என்ன, எனக்கு கை கால் அமுத்தி விடுறது என்ன,
எல்லாமே ஓகே, ஆனா இந்த நாத்தம் தாங்க முடியல, எப்படி இதை கிளீன் பண்றது இத்தனை நாளா?
இதெல்லாம் நான் தான் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் வந்து இப்போ அது வந்து ஸ்மெல் பண்ணக்கூடாது இல்லையா, அதனால வந்து அன்ஷா வந்து க்ளீன் பண்ணிருக்காங்க. பட் வந்து மூணையுமே வந்துட்டு ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி அப்புறம் வந்துட்டு இதை எடுத்து நம்ம உள்ளே வச்சிருவோம். உள்ளே வச்சுட்டோம்னா அவனுங்க அதில் பாத்ரூம் போய்ப்பாங்க. இவனுங்களையும் அடைக்கலாம் அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் என்ன பாவம் இல்லை, அதனால வந்து அப்பப்போ மெயின்டைன் பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டோம். ஸோ ஓகே காய்ஸ், ஸோ நாங்கள் ரொம்ப ஹாப்பி, எங்கள் அம்மா ரொம்ப ஹாப்பி.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாபா. அம்மா இருமா, மிக்சி நிறுத்துமா.
ஒரே நிமிஷம்.
ஹலோ, சாப்பிட்டீங்களா?
இல்லைண்ணா, இனிமேல் தான். நீ என்ன பண்ற?
நாங்கள் அதான் வீட்டுக்கு வந்தோம்.
சரிண்ணா.
ஆ வேறையா? வேற என்ன உங்களுக்கு அடுத்த பேரனோ ஒரு பேத்தியோ வரப்போகுது.
சந்தோஷம்.
ஆ சந்தோஷமா?
சந்தோஷமா.
ஆ நேரில் இருந்தீங்கன்னா நேரில் சொல்லியிருக்கலாம், அம்மாட்ட சொன்னேன். சரி நீங்கள் வரக்குள்ள நான் கிளம்பிடுவேன்.
சரி, போங்க, பார்த்து போங்க, சரியா?
ஆ.
ஏய் தள்ளாதடி வெண்ண.
கொஞ்சம் நடிப்பா, எதுவும் தெரியல அப்படிங்கிற மாதிரி நடிப்பா.
இல்ல சத்தியமா
ஆனா எனக்கு தெரியும் நடிப்பு போடாத சந்தினி.
சத்தியமா எனக்கு தெரியல பையா. குளிக்கிற மாதிரி எந்த வேலையும் பண்ண வச்சிடாதீங்க பையா.
ஏன்
மாவு தே மாவு போடுறதோ முட்டை உடைக்கிறதோ அப்படியெல்லாம்.
பண்ணுவோம்?
ஏன்னா நான் குளிக்க மாட்டேன் இன்னைக்கு,
ஏன் குளிக்க மாட்டேன்?
நாளைக்கு தான் குளிப்பேன்.
நாளைக்கு தான் வெள்ளிக்கிழமையா, அதனால தான் நாளைக்கு குளிக்க.
அந்த மாதிரி மட்டும் ப்ளீஸ் பண்ணிடாதீங்க.
இன்னைக்கு நீ செத்தடி செத்த.
ஓகேயா?
ஓகே
எங்கேயா உட்காந்துக்கிட்டா இந்த சிசிமால வேற இருந்தாங்க.
இரு. ஆ, கண்ணு ஓபன் பண்ணு.
பாம்பா ஏதோ
ஓபன் பண்றேன்.
இல்ல கண்ணை க்ளோஸ் பண்ணு, கண்ணை க்ளோஸ் பண்ணு, கண்ணை க்ளோஸ் பண்ணு.
கண்ணை க்ளோஸ் பண்ணு.
இல்ல இல்ல க்ளோஸ் பண்ணு, ஒரு நிமிஷம் க்ளோஸ் பண்ணு.
க்ளோஸ் பண்ணு. கண்ணை க்ளோஸ் பண்ணு. இல்ல நீ கண்ணை மட்டும் மூடு.
என்னமோ தூக்கி மூஞ்சில
இல்ல நீ க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு.
கண்ணை மட்டும் மூடு. கண்ணை மட்டும் மூடு.
வீச போறீங்கன்னு தெரிஞ்சிருச்சு.
கை கை அவளை முட்டு, அவ கை முட்டு.
ஓகேயா?
ஐயோ அம்மா,
ஓபன் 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 ஓபன். ஐயோ,
பையா, நான் நேற்று தான் ஒரு ரீல்ஸ் பார்த்தேன். என்ன இந்த டேக் லிஸ்ட் அந்த ஷேர் பண்றதுல மூணாவதா இருப்பாங்க அவங்க பிரெக்னென்ட் போய் பார்த்தா இவங்க தான் இருக்காங்க.
ஆ
அன்ஷாவும் வந்து ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி என்னோ இந்த மாதிரி பார்த்தா பார்த்தா ஒரு பிக்கஸ்ட் சர்ப்ரைஸ் இருக்கு
நானும் பார்த்தேன்.
சத்தியமா பிரெக்னென்ட்.
அப்படின்னு.
உண்மையா நானே சர்ப்ரைஸ் ஆயிட்டேன் கைஸ், சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் ஆயிட்டேன்.
பாத்தீங்களா கைஸ் எப்படி நல்லா டார்க்கா தெரிஞ்சிருக்கு.
எனக்கு வந்து ஒரு மருமகனும் மருமகளும் வரப்போறாங்க.
ம் நீ தான் குண்டி கழுவி விட போற.
பரவாயில்ல, கழுவி விட்டுக்கோ.
ஸோ வந்து நார்மலாவே நம்ம இவங்க ரெண்டு பேரையும் வேலை வாங்குவோம். இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும்
அதுதான் சும்மாவே வேலை வாங்குவா, இன்னும் என்னென்ன பண்ண போறாளோன்னு தெரியல. சாந்தினி நீ செத்த.
அப்படியே சொல்லிட்டு இருந்தா, ஃபர்ஸ்ட் ஆச்சும் என்ன வேலை வாங்க மாட்டீங்க, இப்ப என்னன்னா வெங்காயம் யாரு அதை எடுத்து வைக்கிறீங்க. நான் அதான் நினைச்சேன், இருடி இருடி.
இதுக்கப்புறம் பாரு அலப்பாரா ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணுவா இவ, தெரியும் எனக்கு.
ஆமா, இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வீடியோ நீங்க எப்ப பார்க்க போறீங்கன்னு தெரியல.
உட்கார வச்சு நாங்களே வேலை செஞ்சுக்கிறோம்.
இன்னும் இவங்க இவங்க அம்மா கிட்டயும்
ஃபைவ் மந்த்ஸ்க்கு அப்புறம் தான்.
நானாவது த்ரீ மந்த்ஸ் தான் சொன்னேன், இவ ஃபைவ்
இவ ஃபைவ் மந்த்ஸ்.
ஆ கண்டிப்பா ஃபைவ்.
மந்த்ஸ் கழிச்சு.
எங்க அம்மா ரொம்ப ஹாப்பி, இவங்க ஃபேமிலி எல்லாம் ஹாப்பி, அன்சா ரொம்ப ஹாப்பி. அன்சா நீ அப்பா வாங்க போறடா.
நான் தான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி இவங்க எல்லாரும் விட. உடனே வந்து நான் ரொம்ப ஹாப்பி, என் ஃபேமிலி ரொம்ப ஹாப்பின்னு நீ பெருமை பீத்திட்டு இருக்க.
அன்சாவும் ரொம்ப ஹாப்பி. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த ஒரு வீடியோலாம் எடுக்கல, நமக்கு வந்து தெரியாது இல்லையா, அதனால வந்துட்டு கார்டு வந்து காமிச்சது அன்சா ஒரே அழுக, அதை வேற கேப்சர் பண்ண முடியல. ஏன்னா வந்துட்டு
அதை கேப்சர் பண்ண வேற முடியல. ஆனால் என்னன்னா இப்போ இந்த வீடியோ வந்து நீங்கள் கரெக்டாக ஒரு ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் பார்த்துட்டு இருக்கீங்க. நாங்கள் அப்பவே போட வேண்டிய வீடியோ.
ஒன்றரை மாசத்துக்கு அப்புறமா, இப்பதான் ஒன்றரை மாசம் ஆச்சு.
ஆமாம், ஒன்றரை மாதம் ஆச்சா? சரி ஓகே.
நீங்க வந்து மூணாவது மாசம் பாப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், மூணாம் மாதம் பார்த்துட்டு இருப்பீங்க. என்னன்னா இவ்வளோ நாளாக வந்து விலாகு ஃபுல் வீடியோ எதுவுமே போட முடியல. நிறைய பேர் வந்து ஃபுல் வீடியோ போடுங்க, ஃபுல் வீடியோ போடுங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தீங்க.
நமக்கு என்னன்னா கரெக்டான டைம் கிடைக்கல. பிராங்க் வீடியோக்கு வந்து குதிச்சிரும். நமக்கு இது தெரியல. இன்னொரு விஷயம் தெரியுமா, எனக்கு கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடி தான் ஒரு பிராங்க் வீடியோல குதி குதின்னு குதிச்சிருப்பேன்.
லாஸ்ட்டாக நீங்கள் பார்த்த ப்ராங்க் வீடியோவில் குட்டிக்காரன் அடிச்சிட்டு இருப்பா, அப்பெல்லாம் எங்களுக்கு தெரியல. அந்த குட்டிக்காரனெல்லாம் அடிச்சு ஒரு த்ரீ டேஸ்க்கு அப்புறம் தான் கன்ஃபார்மே ஆச்சு.
அப்படி எப்படி சிங்கக்குட்டி எப்படி இருக்கான் பையன்?
ஆமாம், சூப்பராக இருக்கான். நானும் பார்த்தேன், இவ்வளோதான் இருக்கான், துணுண்டு தான் இருக்கான்.
ம்
இன்னும் ஒரு ஒன் வீக் கழிச்சு வர சொல்லியிருக்காங்க. அப்போ போய் பார்க்கும்போது கொஞ்சம் இந்த அளவுக்கு வளர்ந்துருவோம். அப்படியே வளர்ந்து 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 இப்படி கையில் வந்துடுவோம்.
ஆமா, ஸோ அதனால நம்ம வந்து ஹாப்பியாக இருக்கும்.
அப்போ வந்து ஹாப்பியாக இருக்கும்.
ஓகே காய்ஸ், ஸோ இந்த வீடியோ நம்ம இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோட நாங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறோம். பாய்.
பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
கூட இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணாலும் ஒரு யூஸும் இல்லை, ஏன்னா யாருக்கும் நோட்டிஃபிகேஷன் போக மாட்டேங்குது.
ஆமாம், யாருக்கும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
இருந்தாலும் பரவாயில்ல, கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
ஏதோ ஒரு அப்டேட்னால வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது?